அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமா வரக்கூடிய டிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே கிளாஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிஜிடிஆர்பி பிசிக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 6 to 10 வரைக்குமே வந்து நம்ம டெஸ்ட் பேஜை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இதில் +1 +2 மட்டும் வந்து நம்ம இனிமேல் கான்டெக்ட் பண்ண போகிறோம். இந்த இதில் எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும், அதே மாதிரி டிகிரி லெவலில் வந்து எப்படி அப்டேட் ஆகும், என்ன அப்டேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் பிஜிடிஆர்பி பிசிக்ஸ் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் குவைட் பண்ணாமல் பாருங்கள். அப் டு எக்ஸாம் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான கைடன்ஸ் வந்து கிடைக்கும். இதில் மார்க் ஸ்ட்ராட்டஜி, அதே மாதிரி என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரியுமே டேட்டா பேக் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி கம்மிங் மார்ச் 10 வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பிசிக்ஸ் லெசன்ஸ் வந்து டெஸ்ட் இருக்குது, +1 புக் வந்து டெஸ்ட் இருக்குது. அதையுமே வந்து நம்ம எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? அதே மாதிரி இப்போ டிஆர்பி எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம கையில் இருக்க வேண்டியது சிலபஸ் நம்ம கையில் இருக்கணும். அதே மாதிரி பிஜிடிஆர்பி ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இருக்கணும். ரெண்டுமே வந்து நமக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எது படிக்கணும், என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி வீடியோ வந்து தரக்கூடியதான் சிலபஸ். அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜரில் வந்து எப்படிலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நம்ம என்னென்ன மிஸ்டேக்லாம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி சைக்காலஜியில் வந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணக்கூடாது. கரண்ட் அஃபேர் ஜிகே வந்து ஈஸியாக கேட்டிருக்காங்களா, கஷ்டமாக கேட்டிருக்காங்களா, டைரக்ட் கொஸ்டினா இன்டைரக்ட் கொஸ்டினா அப்படிங்கிற மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டினை பார்க்கும்போது நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த ஐடியா வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே மூவ் ஆன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே சேம் மெத்தடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டீச்சர்ஸ் வந்து தமிழ் மீடியம் சூஸ் பண்ணவா, English மீடியம் சூஸ் பண்ணவா அப்படிங்கிற மாதிரி நிறைய கன்ஃபியூஷனில் வந்து இருந்துட்டு இருக்கீங்க. ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான். நமக்கு லாங்குவேஜ் வந்து ஃப்ளூன்சியாக தெரியும் அப்படின்னா நீங்கள் வந்து English மீடியம் வந்து சூஸ் பண்ணலாம். அதே இது எனக்கு லாங்குவேஜ் வந்து அரையும் குறையமாக தான் தெரியும், நான் வந்து தமிழ் மீடியம் வந்து நல்லா அப்ரோச் பண்ணுவேன், நல்லா ஆன்சர் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ண வேண்டியது தமிழ் மீடியம் வந்து சூஸ் பண்ணலாம். அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டண்டான பாயிண்ட். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒவ்வொரு டைப் ஆஃப்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கொஸ்டின் இருக்கும். அந்த கொஸ்டினை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணுமோ அதை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ரோச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ ஸ்கூல் புக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா ஸ்கூல் புக் வந்து must importance up to exam வரைக்குமே நம்ம வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதன் அடிப்படையில் +1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஜிக்கு நிகரானது, +2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிக்கு நிகரானது. இதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய டெஸ்ட் பேட்சுமே வந்து கான்டக்ட் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்மிங் 10 வந்து பார்த்தீங்க அப்படின்னா +1 புக்கில் இயல் உலகத்தின் தன்மையும் அளவீட்டியலும், இயக்க விதிகள், அதாவது இயக்க விதிகள், இயக்கவியல், இந்த 3 லெசன்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட்டு வந்து கான்டக்ட் பண்ணுவோம். கிட்டத்தட்ட ஒரு 50 வினாக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டெஸ்ட் பேஜில் வந்து கவர் ஆகும். அந்த 50மே வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ்னு ஒரு டாபிக் தான் வந்து கவர் ஆக போகுது.
நீங்கள் படிக்கக்கூடிய நம்பராக இருந்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஸ்கூல் புக் டெஸ்ட் வந்து மஸ்ட் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நிறையா டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக் நாலேஜே வந்து அறவே இல்லை. அதனால ஸ்கூல் புக்கை திருப்பி பார்த்தா மட்டும்தான் வந்து நம்மளால் பேசிக்கான டேட்டா பேஸ் என்ன இருக்கோ அதை வந்து ஃபாலோ பண்ணி படிக்க முடியும். அதன் அடிப்படையில் பேசிக் டேட்டா பேஸ் என்ன இருக்கோ அதெல்லாம் வந்து நல்லா அப்ரோச் பண்ணி படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் புக் வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் எடுத்துக்கோங்க. சிலபஸை எடுத்துட்டு ஒரு டாபிக் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இயக்க விதிகள் அப்படின்னு இருக்குது அப்படின்னா அந்த இயக்க விதிகள் வந்து 6th, 7th, 8th, 9th, 10th, +1, +2 இந்த புக்லலாம் வந்து எங்கே கவர் ஆகுதோ அதை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இயக்க விதிகள் லெசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா +1 புக்கில் வந்து கவர் ஆகுது. அப்போ +1 புக் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே இது 9th, 10th cover ஆகுது அப்படின்னா அதையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா 9th வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலோட்டமாக இருக்கும். அதே மாதிரி 10th வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இன்டெப்த்தாக இருக்கும். அதே +1 புக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இன்டெப்த்தாக இருக்கும். அதை நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம நல்லா ஃப்ளூன்சியாக வந்து பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா 9th, 10th வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேட்டா இருக்கும். +2ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேட்டா இருக்கும். இதே இது நம்ம யூஜி பிஜி படிக்கும் அப்படின்னா அதில் ஒரு டேட்டா பேஸ் இருக்கும். இதையெல்லாம் தாண்டி ரெஃபரன்ஸ் புக்கை நம்ம படிக்கோம் அப்படின்னா அதில் ஒரு டேட்டா பேஸ் இருக்கும். அதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும், ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். எல்லாராலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து படிக்க முடியும். ஆனால் யாரெல்லாம் வந்து பாஸ் பண்ண முடியும் அப்படின்னா யாரெல்லாம் டெஸ்ட் பேஜ் போட்டு படிச்சதை திரும்ப திரும்ப படித்து ரிவிஷன் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். அதை விட்டு நானும் படிக்கேன், டிஆர்பி படிக்கேன், டெஸ்ட்டு போட்டு பார்க்க மாட்டேன், நான் படிச்சுக்கிட்டே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். நமக்கு வந்து மார்க் ஸ்ட்ராட்டஜி அந்த பாஸ் பண்ணுற டெக்னிக்கலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தெரியாமலே போயிடும். அதனால டெஸ்ட்டு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். எல்லாராலுமே படிப்பாங்க, எல்லாருமே படிப்பாங்க. ஆனால் யாரெல்லாம் டெஸ்ட் போட்டு பக்குவமாக படிக்காங்களோ அவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்குவமாக வந்து மார்க் அதிகமாக ஸ்கோர் பண்ணி ஈஸியாக வந்து வேலையை வந்து கைப்பற்றுவாங்க. அதையுமே வந்து நம்ம வந்து நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரிவிஷன் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா ரிவிஷன் தான் வந்து எல்லா எக்ஸாமினேஷனுக்குமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். எந்த அளவுக்கு அப்படின்னு பார்க்கும்போது வந்து நமக்கு எந்த அளவுக்கு ரிவிஷன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கான டெக்னிக்கல் எல்லாமே வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அதை வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? அதே மாதிரி இப்போ ஃபிசிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து நம்மக்கிட்ட வந்து தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுமே வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ தமிழ் மீடியம் அப்படின்னா Tamil medium notes, material, test page, audio classes, video classes எல்லாமே வந்து அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். English மீடியம் அப்படின்னா just material and test page மட்டும் அப்டேட் ஆகும். அதை மட்டும் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் English மீடியத்தில் ஜாயின் பண்ணால் கூட Tamil medium audio classes, video classes வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இது வந்து ஒரு மெயின் கீ பாயிண்ட்ஸு. அதே மாதிரி இப்போ ஆடியோ கிளாஸஸ், வீடியோ கிளாஸஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து இப்போ வீடியோ கிளாஸஸ் அப்படின்னா மிக முக்கியமான யூனிட் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இயக்க விதிகள் இருக்குது அப்படின்னா அந்த இயக்க விதிகளில் கொஸ்டின் ஃபார்மேட்டை வந்து எப்படி கேட்பாங்க, என்ன டைரக்ஷனில் வந்து கொஸ்டின் கேட்பாங்க, அதுக்கான மூவ்மெண்ட் என்ன இருக்கோ அதெல்லாம் வந்து வீடியோ கிளாஸில் வந்து ஸ்ட்ராட்டஜி மாதிரி போடுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆடியோ கிளாஸஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில முக்கியமான கீ பாயிண்ட்ஸை மட்டும் ஆடியோவாக கன்வெர்ட் பண்ணி உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து ஆடியோ கிளாஸாக வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி இப்போ +1 +2 புக்கு இருக்குது அப்படின்னா +1ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 11 லெசன் இருக்குது. அந்த 11 லெசனுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெஸ்ட் வச்சு கம்ப்ளீட் பண்ண மாதிரி தான் இருக்கும். அதை வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு லெசன்ஸ் இயல் உலகத்தின் தன்மையும் அளவீட்டியலும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோளத்தின் ஆரத்தை அளவிடுதலில் பிழை 2% எனில் அதன் கன அளவை கணக்கிடுதலின் பிழையானவை எதுன்னு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா option A 8%, option B 2%, option C 4%, option D 6%. இப்போ இதில் கரெக்டான ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டி 6% வந்து கரெக்டானது. ஒரு கோளத்தின் ஆரத்தை அளவிடுதலில் பிழை 2% எனில் அதன் கன அளவை கணக்கிடுதலின் பிழையானது பார்த்தீங்க அப்படின்னா 6%. ஸோ இந்த மாதிரி தான் வந்து கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி இதில் ஃபார்முலா வச்சுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அடிப்படை மாறிலிகளில் இருந்து HC by G என்ற ஒரு சமன்பாடு பெறப்படுகிறது. இந்த சமன்பாட்டின் அலகு என்ன அப்படிங்கிற மாதிரியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் கேட்பாங்க. இதுக்கு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா KG power 2, M power 3, S power -1, அதே மாதிரி எம். இதில் வந்து கரெக்டான ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா KG power 2. இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான ஆன்சர். அதே மாதிரி சம்மு வச்சுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அலைவுறும் ஊசலின் நீளம் மற்றும் அலைவு நேரம் பெற்றுள்ள பிழைகள் முறையே 1% மற்றும் 3% எனில் ஈர்ப்பு முடுக்கம் அளவிடுதலில் ஏற்படும் பிழை என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா option A 4%, option B 5%, option C 6%, option D 7%. இதில் ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7% வந்து கரெக்டான ஒரு ஆன்சர். அப்போ ஒரு எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த எக்ஸாமுக்கு வந்து கொஸ்டின் வந்து எங்கேருந்து வேணால் எப்படி வேணால் வந்து கேட்பாங்க. அவங்களோட மைண்ட் செட் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கிற கொஸ்டினுக்கு யாருமே வந்து ஆன்சர் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் எடுக்கிறவங்க வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி கொஸ்டின் வந்து மேக் பண்ணுவாங்க. அதே மாதிரி படிக்கக்கூடிய நம்ம வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னா கொஸ்டின் வந்து என்ன டைப்பில் வேணால் இருக்கட்டும். அது டைரக்ட் கொஸ்டினாக இருக்கும், இன்டைரக்ட் கொஸ்டினாக இருக்கும், ட்விஸ்ட் கொஸ்டினாக இருக்கும், தியரி டைப் கொஸ்டினாக இருக்கும், அது எப்படி வேணால் இருக்கட்டும். ஆனால் எல்லா கொஸ்டினுக்குமே நம்மளால் வந்து ஆன்சர் பண்ண முடியும், என்னால் ஆன்சர் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்டை ஃபிக்ஸ் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளாலையுமே வந்து பாஸ் பண்ண முடியும். மார்க்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும், அச்சீவ் பண்ண முடியும். இதை மைண்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ கொஸ்டின் எடுக்கிறவங்க மைண்டு, நம்ம எடுக்கிற கொஸ்டினுக்கு யாருமே ஆன்சர் பண்ணக்கூடாது அந்த மைண்டு. ஆனால் நம்மளோட மைண்டு கொஸ்டின் வந்து எப்படி வேணா இருக்கட்டும், ஆனால் என்னால் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்து நம்ம படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணி அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு வந்து போயிடலாம். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிக முக்கியமான படிக்கக்கூடிய மெத்தடு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பிஜிடிஆர்பி ஃபிசிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 யூனிட் இருக்குது. அந்த 10 யூனிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது தான். ஒவ்வொரு யூனிட்ல இருந்துமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கொஸ்டினோ, 12 கொஸ்டினோ, 6 கொஸ்டினோ, 8 கொஸ்டினோ வந்து மேக் பண்ணுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ஸ்டடி பிளான், ஸ்ட்ராட்டஜி எல்லாமே வந்து இருக்கணும். அப்போனா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய படிக்கக்கூடிய மெத்தடு. அதே மாதிரி வரக்கூடிய மார்ச் 10ஆம் தேதி நமக்கு வந்து 3 லெசன் வந்து டெஸ்ட் இருக்குது. இந்த 3 லெசனுமே வந்து நமக்கு என்னெல்லாம் கற்றுக் கொடுக்கோ அதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நிறையா டீச்சர்ஸ் வந்து கேட்கலாம், நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு வந்து ஸ்கூல் புக் வந்து தேவை கிடையாது, எனக்கு வந்து எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். அதே மாதிரி இன்னும் ஒரு சில டீச்சர்ஸ் வந்து நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், பட் இருந்தாலுமே வந்து நான் டெஸ்ட் பேஜ் போட்டு பார்க்கேன், எனக்கு வந்து என்ன ஐடியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ப்ராக்டிஸாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து பார்த்திங்கன்னா மூவ் பண்ணலாம். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்போ ஒவ்வொரு கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸான ஒரு கொஸ்டின். அப்போ அதை நம்ம எப்படி பேஸ் பண்ணணுமோ அதை பேஸ் பண்ணும்போது தான் வந்து நமக்கான ஐடியா, நமக்கான கொஸ்டின் மார்க்கெட் எல்லாமே வந்து நமக்கு ஒரு நல்ல ஐடியாவாக இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி ஃபிசிக்ஸ்க்கு வந்து தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டு மீடியத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. தமிழ் மீடியம் அப்படின்னா உங்களுக்கு சிலபஸ், மெட்டீரியல் எல்லாமே வந்து தமிழில் மட்டும்தான் கிடைக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மெட்டீரியல் அப்படின்னு பார்க்கும்போது வந்து English மீடியத்துக்கு வந்து English மீடியம் மட்டும்தான் அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். English மீடியம் கேண்டிடேட்டுக்கு வந்து Tamil medium audio classes, video classes வேணும் அப்படின்னா அதை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்குமே அது வந்து ஷேர் பண்ணுவோம், நீங்கள் அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டு. மற்றபடி எந்த ஒரு விதமான வேறுபாடுமே கிடையாது. English மீடியம்னா English மட்டும் அப்டேட் ஆகும், தமிழ் மீடியம்னா தமிழ் மட்டும் தான் அப்டேட் ஆகும். ரெண்டும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகாது. இதை வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னும் கால்பர் ஆகலை, இப்போ இருந்தே படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா இப்போ இருந்தே படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியும், மார்க் அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும், படித்ததை திரும்ப திரும்ப படிக்க முடியும், சிலபஸ் எல்லாமே கவர் பண்ண முடியும். அதனால் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. நமக்கு வந்து மே மாதம் வந்து நோட்டிஃபிகேஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மே மேல வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க அப்படின்னா மே, ஜூன் கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுற டைம் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு 90 நாளோ 60 நாளோ வந்து பார்த்தீங்கன்னா படிக்க டைம் கொடுப்பாங்க. அந்த 90 நாளில் 60 நாளில் வந்து நம்மளால் 10 யூனிட்டுமே வந்து படிக்க முடியாது, கவர் பண்ண முடியாது. ஸோ இப்போ இருந்தே படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து கவர் பண்ணிடலாம். அதுக்கான கீ பாயிண்ட்ஸுமே நம்மளால் வந்து நோட் பண்ண முடியும். அதையுமே வந்து நம்மளால் ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து மெயின் மேட்ரு. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமாண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். உங்களுக்கு தகுந்த விளக்கம் வந்து பதிவேற்றம் செய்யப்படும். இப்போதைக்கு வந்து அட்மிஷன் அண்டு ப்ராக்டிஸ் எல்லாமே வந்து போயிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா WhatsApp number, contact number, Telegram link எல்லாமே கொடுத்துருப்பேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ கம்மிங் 10 மார்ச் 10 வந்து டெஸ்ட் இருக்குது. ஆல்ரெடி இணைந்திருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுங்கள். டெலிகிராமில் வந்து தனி குரூப்பு ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த இதெல்லாம் வந்து அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமாண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PG-TRB Physics யாரெல்லாம் படிக்காங்களோ அவங்க வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து அப்டேட் ஆகிடும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.